அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, நைட் எல்லாம் பஞ்சகவ்ய கம்ப்யூட்டர் சாம்பிராணி போட்டுட்டு படுக்கவே மணி பதினொன்று பதினொன்னே கால் ஆயிருச்சுங்க. ஏன்னா இப்பெல்லாம் பகலில் வந்து அவ்வளோக்கா விளக்கு சாம்பிராணிலாம் வந்து செய்யறதில்ல. ஏன்னா வெயில் ரொம்ப கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துறதுனால உட்காந்து வேலையே செய்ய முடியறதில்ல. அதனால சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு மேலே ஆரம்பிச்சேன்னா பதினோரு மணி வரைக்கும் நான் வந்து செய்வேன். நல்லா வெளியில உட்காந்து இயற்கை காற்று வாங்கிக்கிட்டு நல்லா ஒரு பாட்டு கேட்டுட்டு சில்லுன்னு அப்படியே நல்லா சூப்பராக இருக்கும். அப்படியே வேலை செய்யற அலுப்பே வந்து தெரியாது. எனக்கு தூக்கம் வர வர வரைக்கும் செஞ்சுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் போய் நல்லா ஒரு பதினொன்று பதினொன்னே கால் ஆயிரம் படுக்கிறதுக்கு. அப்புறம் காலையில் லேட்டாக தான் வந்து எந்திரிச்சு ஒரு ஒம்பது மணிக்கு மேலே தான் எந்திரிச்சு மற்ற வேலையெல்லாம் வந்து பார்க்கவே ஆரம்பிப்பேன். சரி, இன்னைக்கு கம்பு ரொட்டி செய்யலாம்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரரும் நாங்கள் எந்திரிக்கிறதுக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவர் வந்துட்டு படுத்திருந்தார். கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தாரு. அவர்கிட்ட பேசிக்கிட்டே வெங்காயம் உரிச்சிட்டு இருந்தேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கம்பு ரொட்டிக்கு தான். சரி, எப்போ பார்த்தாலும் கம்பங்கூழ் இந்த மாதிரி பழைய சாதம் இப்படியே செஞ்சுட்டு இருக்கோமே, இன்னைக்கு வந்து கம்பு ரொட்டி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்பு ரொட்டிக்கு தான் வந்து ஊற வச்சிருந்தேன். அவர்கிட்ட பேசிட்டு வெங்காயத்தெல்லாம் உரிஞ்சு நல்லா பொடியாக நல்லா அரிஞ்சாச்சு. இப்போ வெங்காயம் விலை கம்மியாக தானே இருக்குது, நல்லா சூப்பராக நல்லா சின்ன வெங்காயம் நிறையா போட்டுட்டு நல்லா கம்பு ரொட்டி வந்து செஞ்சாச்சு. கம்பு ரொட்டி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கம் சொல்லவே தேவையில்லை, கம்பு எவ்வளோ மணமாக இருக்கும் அதே போல் கம்பு ரொட்டி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கம்பு ரொட்டி செய்கிற வீடியோ வந்து மேலே லிங்க்கில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் நான் கம்பு ரொட்டி செஞ்சுட்டு இருந்தேன். பாப்பா வந்து ஃபேன் வச்சு விட்டா. ஏன்னா உட்காந்து உள்ளே செய்ய முடியல. பத்து பத்தரைக்கே பார்த்தீங்கன்னா அப்படி வெயில் கொளுத்துது. லேட்டாக தான் வந்து சாப்பாடு வந்து செய்ய ஆரம்பிப்போம். லேட்டாக தான் வந்து சாப்பிட்றதே இப்போ. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் பசின்னு சொல்லிட்டு வந்து படுத்திருந்தாரு. சரி, அவருக்கோசரம் சீக்கிரம் சீக்கிரமாக செஞ்சுட்டு பார்த்தா அப்படியே டிவியில் மூழ்கிட்டாரு. நான் கூப்பிட்டது கூட காதுலே உழுவல. வரீங்களா இல்லையானோன்னா தான் வர வர ஒரு சீன் பார்த்துட்டு வரேன் அப்படின்னாரு. வாங்க வந்து சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவருக்கு வந்து கம்பு ரொட்டி ஊற்றி கொடுத்தாச்சு. மதியானத்துக்கு என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு வச்ச சாதம் இருந்துச்சு, பழைய சாதம். அது வந்து சரி மதியானத்துக்கு மேலே கொஞ்சம் ஒரு ஒரு மணி ரெண்டு மணிக்கு மேலே கரைச்சி குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு தான் எங்கள் வீட்டில் சாப்பாடு.